வாங்கினா வீடு வாங்கினா சொல்ல மாட்டாங்க. ஒரு அக்கா சொல்லுது, சொல்லி பாரு. ஏன் சொல்ல, கண்ணு வச்சிருவாங்க. வீடு வாங்கிட்டேன்னு கேள்விப்பட்டேன், அண்ணன் கேட்கிறாரு, தம்பி சொல்றான், அல்லாஹ் கேள்விப்பட்டியா? கேள்விப்பட்டேன், பார்த்தேன், அதை அப்படியே முடிச்சிட்டேன். ஓ, சொத்தின் மீது, பணத்தின் மீது, நகையின் மீது, அதிகாரத்தின் மீது, புகழின் மீது உங்களுக்கு ஆசை வருகிற பொழுதெல்லாம் உங்கள் அன்பு தோற்றுக்கொண்டே இருக்கிறது என்பதை உறுதியாக நம்புங்கள். ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லல, அன்பை குழி தோண்டி புதைத்து விட்டு வருகிற பணம் ஒருபோதும் உங்களிடம் தங்காது என்பதை முதலில் நம்புங்கள். புரியுதா? வாழ்க்கை அதுதான். எதை விதைக்கிறீர்களோ அதுதான் கிடைக்கும். நான் எல்லா மேடையிலும் சொல்லுவேன், நீங்க நினைச்சது முளைக்காது, நீங்க நினைச்சது முளைக்காது, நீங்கள் விதைத்தது மட்டும்தான் முளைக்கும் என்பதில் உறுதியாக இருங்கள். நல்லதை விதைங்க, நல்லதை எடுத்துக்கோங்க, வாழ்க்கை அவ்வளவுதானே சார். ஒண்ணு இல்லை சார், கொல்லிமலை பக்கத்துல ஒரு அரசு உயர்நிலை பள்ளி, நத்துக்குழிப்பட்டின்னு ஒரு கிராமம். அங்க இருக்கிற அரசு உயர்நிலை பள்ளியில படிக்கிற குழந்தைங்க ஒரு 4-5 குழந்தைங்க, கேர்ள்ஸ், பெண்கள், பெண் குழந்தைங்க ஒன்னா சேர்ந்து அன்னாச்சி பழத்தை அறுவடை செய்கிற கருவியை கண்டுபிடிச்சாங்க. அதற்கு தமிழ்நாடு அரசின் சார்பாக 1 லட்சம் ரூபாய் முதல் பரிசு கிடைச்சது. ஓகேவா? அந்த புள்ள சத்தியான ஒரு புள்ள, அதான் டீம் லீடர். அந்த புள்ள பேட்டி கொடுக்குது, அசந்து போனேன் பார்த்துட்டு. மினிஸ்டர் கேட்கிறாரு, ஏன்பா அந்த எப்படிப்பா கண்டுபிடிச்ச? அது சொல்லுது, சார் நாங்க கொல்லிமலை ஹில்ஸ் ஏரியால இருக்கோம், அண்ணாச்சி பழம் அறிந்து பண்றப்ப விஷப்பூச்சி கடிச்சிரும், பாம்பு கடிச்சிரும், எல்லாருக்கும் சிரமமா இருக்கும், அதனால இந்த கருவியை கண்டுபிடிச்சோம். எதெல்லாம் வச்சு கண்டுபிடிச்சீங்க? சும்மா 4-5 சாமா அது இதுன்னு வச்சு ஒரு 400-500 ரூபாய்க்கு இந்த ஒரு மிஷினே கண்டுபிடிச்சிருச்சுங்க. எத்தனாவது படிக்கிற குழந்தைங்க? அரசு பள்ளியில் 8ஆம் வகுப்பு படிக்கிற குழந்தைகள். அண்ணாச்சி பழ அறுவடை கருவி. அதுல ஒரு பிள்ளை, அந்த சத்யாங்கிற பிள்ளை சொல்லுது, எங்க அம்மாவே பாம்பு கடிச்சிருச்சு, நான் பயந்து போனேன், எனக்கு அம்மா இல்லைன்னா வாழ்க்கை எப்படி இருக்குன்னு யோசிச்சேன். இதே மாதிரி மற்ற குழந்தைங்களோட அம்மாவை பாம்பு கடிச்சு ஒருவேளை இறந்து போயிட்டாங்கன்னா, அவங்க வீட்டுல அம்மா இல்லாம போயிட்டாங்கன்னா என்ன பண்றது? அப்பதான் நாங்க யோசிச்சு எங்க ஆசிரியர் உதவியோட இந்த மாதிரி ஒரு கருவியை கண்டுபிடிச்சோம். எங்க ஆளுங்க பகல்லையும் வேலை பார்ப்பாங்க, வெயிலையும் வேலை பார்ப்பாங்க, நைட்லயும் வேலை பார்த்துட்டு ரிட்டர்ன் வருவாங்க. நைட்ல வேலை பார்த்து ரிட்டர்ன் வரப்ப அவங்க செல்போன் கிடையாது, வெளிச்சம் இருக்காது, தடுமாறி கீழே விட வாய்ப்பு இருக்கு, மறுபடியும் பூச்சி கடிக்கிற வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த கருவிலேயே டார்ச் லைட் இணைச்சிருக்கோம். பகல்ல வேலை பார்த்தாங்கன்னா இந்த கருவிலேயே ஃபேன் இணைச்சிருக்கோம், அதை வச்சு அவங்க ரெண்டுத்தையுமே பேலன்ஸ் பண்ணிக்கலாங்குது. ஆச்சரியப்பட்டு போனேன். நான் சொன்னேன், யோ, தமிழ்நாட்டில் இருக்கிற மூளை மாதிரி உலகத்தில் அறிவு வேறு யாருக்கும் கிடையாது, நம்பி சொல்லலாம். அந்த குழந்தை யோசிச்சு பாருங்களேன், அன்பென்று ஒட்டுமுறை சேனு, எங்க அம்மா நல்லா இருக்கணும், அம்மா நான் இனிமேல் அந்த வேலைக்கே போகாதம்மா, வேற ஏதாவது வேலைக்கு போமான்னு சொன்னா அந்த சகோதரி வேறு, அந்த சூழல் வேறு.
எங்க அம்மாவுக்கு நடந்த மாதிரி உலகத்துல எந்த அம்மாவுக்கும் நடக்கக்கூடாதுன்னு ஒரு பெண் குழந்தை யோசிச்சுல, இதுதான் அன்பென்று கொட்டு முரசே, இதுதான் வாழ்க்கை. அது இன்னொரு டீம்ல இருக்கிற பிள்ளை சொல்லுது, ஃபியூச்சர்ல சோலார் சிஸ்டத்தை பயன்படுத்தி சார்ஜுக்கு ஏத்திக்கும், அதை இப்ப ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னங்க வாழ்க்கை? இவ்வளவுதான் வாழ்க்கை, இவ்வளவு மட்டும்தான் வாழ்க்கை. என்ன வேணா உங்களால சாதிக்க முடியும் அன்பு உங்க கையில இருந்துச்சுன்னா. அன்புங்கிற ஆயுதம் மாதிரி ஒரு மிகச்சிறந்த ஆயுதம் உலகத்துல எதுவுமே கிடையாது. இங்க வந்து குழந்தைகளோடு வந்த பெற்றோர்கள் இருக்கீங்களா? கை தூக்குங்க. குழந்தைகளோடு வந்த பெற்றோர்கள் நல்லா கை தூக்கணும். ஒரு பையன் தூக்குறான், நீ தானே பெத்த தூக்கு. அந்த அம்மா உட்காந்துருக்கு அப்படியே. இன்னொருத்தர் கையை தூக்குறாரு, அவன் கீழே போட வைக்கிறான், தூக்காத, நீ பெற்றோர் இல்லை. நிறைய பேர் பெற்றோர்னா அம்மா நினைச்சுக்கிறாங்க. டேய், அப்பா வந்தாண்டா பெற்றோர், ஆதார் கார்டுல. ஆமா, இந்த அம்மா மாதிரி அன்பை பகிர்வதற்கு உலகத்துல வேற யாருமே கிடையாது. இந்த அம்மாக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, தன் சாயல்ல, அதாவது தன்னுடைய குழந்தையுடைய சாயல் இருக்கிற பெண்ணோ ஆணோ, இப்ப பொம்பளை பிள்ளை அவங்களுக்கு இருந்ததுன்னா அது மாதிரி பொண்ணு மாதிரியே பாக்குற பொம்பளை பிள்ளைங்களை, பையன் இருந்தானா பையன் மாதிரியே பாக்குற ஆம்பளை பசங்களை கூப்பிட்டு வச்சு வீட்டுக்கு சாப்பாடு போட்டுருவாங்க. வா, பார்க்க என் பொண்ணு மாதிரியே இருக்க, பார்க்க என் பையன் மாதிரியே இருக்க, சாப்பாடு போட்டுருவாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதை சோ விஜயகுமார்னு ஒருத்தர் எழுதுனது. இந்த கவிதையை சொல்லிட்டு இதை ஏன் சொன்னேங்கிறதுக்கான காரணத்தையும் நான் பகிர்றேன். பித்த வெடிப்பு இல்லாமல் இங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், இளைஞர்கள் இந்த கவிதையை நல்லா காதுல உள்வாங்கிக்கோங்க. பித்த வெடிப்பில்லாமல் அம்மாவின் கால்களை காண முடியாது. அம்மா காலை பாருங்க, பாதத்துல பித்த வெடிப்பு அப்படி இருக்கும், கோடு கோடா கோடு கோடா கிடக்கும். அவளால் மருதாணி வைத்துக் கொள்ள முடியாது. மாதம் ஒரு முறைதான் தலைக்கு குளிப்பாள். மாதம் ஒரு முறைதான் தலைக்கு குளிப்பாள். மாதம் ஒரு முறைதான் தலைக்கு குளிப்பாள் என்பதால் எண்ணெய் சிக்கான கூந்தலை அவளால் சிலுப்பி விட முடியாது. வசீகரத்திற்கான நல்ல வார்த்தை உள்வாங்கிக்கோங்க. வசீகரத்திற்கான எந்த அழகுகளுக்குள்ளும் அடங்காதவள் அம்மா. வசீகரத்திற்கான எந்த அழகுகளுக்குள்ளும் அடங்காதவள் அம்மா. அந்த கடைசி வரிதான் அழகு. அம்மா என்பதாலேயே அவள் வசீகரமாக இருந்தாள். எல்லா குழந்தைக்கும் அவங்க அம்மா தான் பேரழகியே உலகத்துல.
இப்ப நான் எதனால சொல்றேன் இந்த கவிதைங்கிற இன்சிடென்ட்டுக்கு வரேன். அகமதாபாத்ல விமான விபத்து நடந்தது. பயணம் செஞ்ச ஒரே ஒருவரை தவிர மீதி அத்தனை பேரும் இறந்து போனார்கள். அந்த விமானம் அருகில் இருக்கிற ஒரு மருத்துவ கல்லூரியினுடைய மருத்துவ விடுதியில போய் அப்படி குத்தி நின்றுச்சு. கரெக்டா? அதுல இருந்தவங்களும் இறந்து போனாங்க. நிறைய பேர் தீக்காயம் பட்டாங்க. அதுல மனிஷாங்கிற ஒரு பெண்மணி தன்னுடைய 8 மாத குழந்தை தியான்ஷோடு அங்க இருந்தான். தீ பரவி சுற்றிலும் தீ காடா மாறிடுச்சு. அவருடைய கணவர் அங்க முதுகலை மருத்துவ படிப்பு படிக்கிற ஒரு மனிதர் கூட இல்லை. இந்த அம்மா, நான் ஒண்ணு சொல்லவா, அந்த அம்மாவுக்கு பக்கத்து கடைக்கு போறதுன்னா என்னன்னு கூட தெரியாது. சில அம்மாக்களுக்கு பேங்க்ல எப்படி அக்கௌண்ட் ஓபன் பண்றதுன்னு தெரியாது. சில அம்மாக்களுக்கு ஏடிஎம்ல பணம் எடுக்க தெரியாது. சில அம்மாக்களுக்கு ஹோட்டல் போய் சாப்பிட தெரியாது. சில அம்மாக்களுக்கு இந்த உலகத்துல என்ன நடக்குதுன்னு கூட தெரியாது. ஆனால் கடுமையான சூழல் அந்த வீட்டுக்கு வந்துருச்சுன்னா அந்த குடும்பத்தை அந்த அம்மாவை தவிர வேறு யாரும் காப்பாற்றவே முடியாது. அவள் தான் அம்மா, அவள் தான் தாய். அந்த மனுஷாங்கிற தாய் தியான்கிற பையன் 8 மாச குழந்தை, அந்த பையனை காப்பாத்தணும்னு என்ன பண்ணுது, அந்த அம்மா மார்போடு அவனை அணைச்சிக்கிட்டு தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு அந்த தீ பிழம்புக்குள்ள ஓடி வெளியில போயிடணும்னு போகுது. அந்த அம்மா 25% தீக்காயத்தோட வெளியில போகுது. அந்த குழந்தை 8 மாச குழந்தை இல்ல, பிஞ்சு குழந்தை இல்ல, பிஞ்சு மண்ணு இல்ல, 36% தீக்காயத்தோட அந்த குழந்தை வருது. ஐசியூல அட்மிட் பண்றாங்க. அவசர அவசரமாக சிகிச்சையை மேற்கொள்கிறார்கள். அந்த குழந்தையினுடைய காயம் ஆறுவதற்கு நேரமாகுது. ஏன்னா குழந்தை சின்ன குழந்தை, பிஞ்சு குழந்தை. அப்ப மருத்துவர்கள் சொல்றாங்க, இந்த குழந்தையினுடைய காயம் ஆறணும் அப்படின்னா யாராவது ஒருத்தங்க தோல் தானம் செய்யணும், அப்பதான் அந்த குழந்தையினுடைய தீக்காயம் ஆறும்னு சொல்றாங்க. உடனே அந்த அம்மா சொல்றாங்க, என் குழந்தையினுடைய உடல் நன்றாக இருப்பதற்கு என் உடலையே எடுத்துக் கொள்ளுங்கள், நான் தோல் தானம் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன்னு அந்த தாய் சொல்றாங்க. அந்த மருத்துவமனையில் இருக்கிற தலைமை மருத்துவர்கள்லாம் அந்த தாயினுடைய அந்த எண்ணத்தை நினைத்து, தைரியத்தை நினைத்து வியந்து போகிறார்கள். அண்மையில் தீக்காயம் பட்ட அந்த சகோதரியினுடைய புகைப்படமும், அந்த 8 மாத சிகிச்சை முடிந்து வந்த அந்த 8 மாத குழந்தையினுடைய புகைப்படமும், அருகிலேயே அவர் கணவர் சிரித்துக் கொண்டிருக்கிற புகைப்படமும் வெளியானது. எல்லோரும் அந்த புகைப்படத்தை கண்ணீர் மல்க பார்த்தார்கள், நெகிழ்ச்சி அடைந்தார்கள், கொண்டாடினார்கள். ஒரு ஆண்மகனாக என்னால் உணர முடிந்தது, அந்த புகைப்படத்தில் ஒரு ஆண் சிரிப்பதற்கு ஒரு பெண்ணினுடைய தைரியம் மட்டும்தான் காரணம் என்பதை உணர முடிந்தது.
இவ்வளவுதாங்க அன்பு, இவ்வளவுதான் அன்பு. ஒரு கனமான நம்ம வரலாம், பேசலாம், பேசுறப்ப நம்ம நகைச்சுவையா பேசலாம், நீங்க சிரிச்சுட்டே இருப்பீங்க. ஆனா போன தடவை Nagapattinam Book Fairல யுகபாரதி அண்ணனோட கவிதைகளை ஒன்னொன்னா சொல்றப்ப நீங்க கை தட்டின விதமும் கொண்டாடின விதமும் எனக்கு மெய்சில் இருக்க வச்சது. நான் ஒண்ணு சொல்லவா, எவ்வளவு வேணா உங்களை சிரிக்க வைக்கலாம், ஆனா நிகழ்ச்சி முடிஞ்சு வீட்டுக்கு போறப்ப ஏதாவது ரெண்டு விஷயத்த ஈரோடு மகேஷ் சொன்னாரு அப்படின்னு உங்க இதயத்துல சுமந்து போனீங்கன்னா.